முதல் வணக்கம் நேயர்களுக்கு முத்தான காலை வணக்கம். சரிங்க, நாங்கள் போகிற அவசரத்தில் காலையில் இந்த கதை கேட்டுலாம் போக முடியுமா? கதை கேட்கறதுக்கு நேரம் தான் இருக்கா? எங்கள் கதையே பெருங்கதையாக இருக்குது. ஆனால் அந்த கதைகள்லாம் என்ன செய்யுது, என்ன செஞ்சிச்சு அப்படின்னா, ஒரு ஒரு மனிதனையும் மாற்றினது கதைகள் நிறையா விஷயம். மாவீரன் வீர சிவாஜி எப்படி உருவானார் அப்படின்னா, தன்னுடைய அன்னை ஜிஜி பாய் வந்து தினந்தோறும் ஒரு வீர கதைகளாக சொன்னது. ஏன்னா அவங்க அம்மா பாதிக்கப்பட்டதுனால மயனை அறிவுபூர்வமாக வீரனா வழக்கம் இருக்கான், வீரம் சார்ந்த கதைகளாக சொன்னனால தான் மாவீரன் என்ற பேர் வாங்குற அளவுக்கு வீர சிவாஜியாக உருவானார். பார்த்தீங்களா, சாதாரண வெங்கட்ராமனாக இருந்தவர் கதை கேட்டு கதை கேட்டு தான் ஸ்ரீ ரமண மகரிஷியாக உருவானார். மகாத்மா காந்தி அப்படித்தான் ஹரிச்சந்திரன் அவங்களுடைய கதைகளை படிச்சுட்டு ஒரு உண்மையான ஆளாக இருக்கணும், சத்தியம் உள்ளவனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி அகிம்சை உள்ளவனாக இருக்கணுன்றதான் மகாத்மா காந்தி. இப்படி ஒவ்வொரு கதை. அது போக நானே நிறையா கதை சொல்லி என் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்கு. அந்த நிகழ்ச்சி முடியும் போது, கலக்கப்பேர் நிகழ்ச்சி முடியும் போது ஒரு கதை சொல்லுவோம். அது ஒரு குடும்ப ரீதியான ஒரு கதையை கேட்டுட்டு எங்கள் மதுரை மேலூரில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இந்த கணவன் மனைவி எப்படி இருக்கணும், நீயா நானான்னு இருக்கக்கூடாது, நீயும் நானும் இருக்கணும், இப்படி சில விஷயங்கள் சொன்னோன்னே அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் ஒப்பந்தம் இல்லாமல் இருந்தவங்க. ஆனால் இந்த நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக பார்க்குறவங்க இந்த விஷயங்களை கேட்டு கேட்டுட்டு சேர்ந்து வாழ்பவர்களாம் சேர்ந்து வாழ்பவர்களை சேர்ந்து விட்டோமே என்று வாழ்பவர்கள்னு சொல்லி ஒரு குட்டி குட்டி கருத்துக்களாக சொன்னாலாம் கேட்டுட்டு அதற்கடுத்து அவங்க சண்டை சச்சரவு குறைஞ்சி ரெண்டு பேருமே மேலூரில் கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்தவங்க, ரெண்டு பேருமே சந்தோஷமாக இருந்து அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குது. குழந்தைக்கு முத்துண்டு பேரே வச்சாங்க. பாருங்கள், சாதாரண ஒரு தொலைக்காட்சியில் வந்து சின்னதாக ஒரு கதை சொல்கிறேன், எனக்குள்ளேயே இவ்வளோ மாற்றங்கள், என் கதையை கேட்டே ஒரு ஆள் மாறியிருக்காங்கன்னா அப்போ பெரிய பெரிய மகான்கள் சொன்ன கதையெல்லாம் முத முத கதை எப்படி வந்துச்சு அப்படின்னா, பரமார்த்த குரு கதை. அதுதான் தமிழில் வந்த கதை புத்தகம். உரைநடையில் சாதாரண பேசுகிற மாதிரி கதை புத்தகம். பரமார்த்த குரு கதை என்னன்றா அது முட்டாள்கள் வச்சு சொல்கிறோம். முட்டா பசங்களாக இருக்காங்கன்றோம்ல, ஒரு 5 பேர் இருப்பாங்க. மட்டி மடையன் சீடன் சொல்லி ஒரு சீடர், ஒரு 5 பேர் இருப்பாங்க குருநாதருக்கு கீழே. எது செஞ்சாலும் முட்டாள்தனமாக தான் இருக்கும். குதிரையில் போய்கிட்டு இருப்பார், இவங்க பின்னாடி போவாங்க. அரசரோட ஆறு குருவோட தொப்பிகளை வந்து எடுக்காமல் வருவாங்க. திரும்பி பாட்டு, ஏண்டா தொப்பிகளை வந்து எடுத்து வரீங்களாடா, நீ சொல்லலையே குருவே அப்படின்னு. ஏன்னா இதை கூடயாடா சொல்லுவாங்க, இனிமேல் எது விழுந்தாலும் நீங்கள் எடுத்துகிட்டு வரணும்டா அப்படின்னு மறுபடியும் போயிட்டே இருக்கார். கொஞ்சம் தூரம் போனோம்னா குதிரை சாணம் போட்டிருக்கு, அதை பூரா ஒரு சாக்கில் கட்டிட்டு வந்திருக்காங்க. ஏன்டா இவ்வளோ லேட்டு? ஐயா நீங்கள் எது விழுந்தாலும் எடுத்து வர சொன்னீங்க பாருங்க. ஏன்டா அதுக்காக அதையுமாடா, ஒரு எது எதுன்னு பிரித்து பார்க்க தெரியலையாடா. குரு சொல்கிறார், இனிமேல் எது விழுந்தாலும் நீங்கள் எடுக்காமலே வாங்கடா.
அப்படின்னு போகிறார் குதிரையில். கொஞ்சம் இப்படி மேட்டில் ஏறி இறங்கணும்னு சொல்லி குருநாதரே கீழே விழுந்துட்டார். அவர் மேலேயே குதிரை ஏற்றிட்டு அவங்க பாட்டு போயிட்டாங்க. அவர் கத்துறா, தூக்குடா தூக்குடா, போங்க நீங்கள் எதுவும் இருந்தாலும் எடுக்கக்கூடாது நீங்கள். இதுதான் தமிழில் உரைநடையில் எளிமையான கதையாக வந்த பரமார்த்த குரு கதை. இப்படி ஒவ்வொரு கதைக்குள்ளும் ஒரு அர்த்தம் இருக்குது. ஒருத்தன் போய் ஒரு இப்போ ஒரு கதை சொல்கிறேனே பாருங்க. போய் ஒரு முனிவர்கிட்ட போய், சாமி நீங்கள் இறைவனெல்லாம் பார்த்துருக்கீங்களா? கடவுளை பற்றிலாம் யோசிக்கிறீங்க, பேசுகிறீங்க, கடவுளை நான் பார்க்க முடியுமா? கடவுள் யார், எங்கே இருக்கார், கடவுளை யாருன்னு கேட்கிறேன், நீ யார் அப்படின்றார். ஐயா நான் ராமசாமி. அது உன் பெயர், நீ யார்? ஐயா நான் ஒரு விவசாயி. அது உன் தொழில், நீ யார்? ஐயா நான் ஒரு ஆண்மகன். அது உன் பாலினம், நீ யார்? தலையை பிச்சுட்டான். கடைசி வரைக்கும் யார் நீயே யாருன்னு உனக்கு தெரியலையே, நீ கடவுளை பார்த்து என்ன செய்ய போகிற? முதலில் உன்னை நீ அறிந்து கொள், அப்புறமேல் தெரிந்து கொள். அவன் அங்கேருந்து 1 கிலோமீட்டருக்கு அங்கிட்டு போய் நின்றான். அது மாதிரி நம்மளுக்குள்ளேயே நம்மளை தேடிக்கிட்டு இருக்கோம். அது என்எஸ் கிருஷ்ணன் கூட ஒரு படத்தில் அவன் இப்படி செய்கிறான் சாமி, இவன் இப்படி செய்கிறான்னு நாங்கள் வாண்டு கூப்பிடுவார். உன் பைக்குள்ளே எவ்வளோ இருக்குது? 13 ரூபாயோ 14. உன் பைக்குள்ளே எவ்வளோ இருக்குன்னே உனக்கு தெரியல, நீ அடுத்து உனக்கிட்ட எவ்வளோ இருக்குன்னே தெரியல, நீ எதுக்கு அடுத்த கதையை பேசுகிற அப்படின்வார். அது மாதிரி ஒவ்வொரு கதைக்குள்ள அழகழகான குட்டி குட்டி விஷயம், நல்ல விஷயம் இருக்குது சார். அதெல்லாம் கேட்டு ரசிப்பதற்கு தான் நிறையா தமிழில் படைப்பாளர்கள் அவங்க புத்தகங்கள்லாம் வாசிக்கும்போது அவங்ககிட்டே நேரடியாக பேசுகிற மாதிரி ஒரு உணர்வு வரும். நம்ம முன்னோர்கள்ட்ட பேசுகிற மாதிரி ஒரு உணர்வை தூண்டுறது அந்த கதை. அதுக்காகத்தான் ஒரு ஊர்லன்னு சொல்லி தினமும் கதை சொல்கிறது. கதை சில நேரம் கற்பனை கதையாக இருந்தால் கூட அதில் ஒரு அழகான விஷயம் இருக்கும், பொருள் இருக்கும். கதை கேட்டு வளர்ந்த குழந்தைகள்லாம் பெரிய படைப்பாளர்களாக, பெரிய இயக்குநர்களாக, பெரிய எழுத்தாளர்களாக வந்திருக்காங்க. கற்பனை ஓட்டத்தை மிகுதிப்படுத்துவதுதான் இந்த கதையினுடைய அம்சம். அதனால் கதை கேட்போம். கதை கேட்கிற ஆர்வம் ஒரு 50 ஆண்டுகளாக தொலைக்காட்சியும் கைபேசி வந்த பிறகு குறைந்து விட்டது. மீண்டும் குழந்தைகளிடம் எடுத்துச் சொல்லுங்கள். உங்கள் குழந்தைகள் அறிவாளிகளாகவும் நல்ல கற்பனை மிகுந்த குழந்தைகளாகவும் வருவதற்கு கதை கேட்பது அருமையான விஷயம். மீண்டும் சந்திப்போம்.